Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் முளைக்கீரை வாங்கி வச்சுருந்தேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே வெங்காயமும் கொஞ்சோண்டு பூண்டும் வந்து இதுலேயே நான் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் அலசி வச்சுருக்கேன். வாங்க இப்போ வந்து நம்ம வந்து keeraiporiyal பண்ணலாம். அதுக்கு வந்து வானால் வச்சுருக்கேன். வானாலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். வரமிளகா 2 எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், கீரை, பூண்டு எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா கீரைக்கு உப்பு வந்து உரைச்சிரும். பார்த்தா கீரை நிறையா இருக்க மாதிரி இருக்கும். அது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தான் தெரியும். அதனால் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா எல்லாத்தையும் இது பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே இதை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். கீரையும் நல்லா வெந்துருச்சு. கீரை பொரியலும் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்துட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி நவுத்தி விட்டிங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் இஞ்சிடும். இஞ்சிருச்சுன்னா நாம் வந்துட்டு பொரியல் எடுத்து வச்சுக்கலாம். keeraiporiyal ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். keeraiporiyal ready.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.